வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற பதிவு, அன்னை மீனாட்சி யாருக்கு கண்களை வழங்கினாள் மற்றும் மதுரை மீனாட்சி அம்மனின் அதிசயங்கள் பற்றி பார்க்க போகிறோம். சிவன் கோவில்களில் அனைத்திலும் முதலில் சிவபெருமானை வணங்கிய பின்னரே அன்னையை தரிசிக்க செல்லும் வகையில் கோயில் அமைப்பு இருக்கும். ஆனால் விதிவிலக்காக ஒரு சில சிவன் கோவில்களில் அன்னையை முதலில் வழிபட்ட பின்னரே சிவபெருமானை வழிபடும் வகையில் அதன் அமைப்பு இருக்கும். அதன்படியே மதுரையில் அன்னை மீனாட்சிக்கு தான் முதல் வழிபாடு. அவளை வணங்கிய பின்னரே இறைவனை வணங்க செல்ல வேண்டும். அத்தகைய பெருமை மிக்க அன்னை மீனாட்சி யாருக்கு கண்களை வழங்கினாள் அப்படின்னு பார்க்க போகிறோம். சிறு வயதிலேயே சிறந்த ஞானியாகவும் அன்னை மீனாட்சி உபாசகராகவும் திகழ்ந்த நீலகண்ட தீட்சிதரை திருமலை நாயக்கர் தனது முதலமைச்சராக நியமித்தார். அரச பதவியில் இருந்தாலும் ஆன்மீக வாழ்க்கையை கைவிடாது தத்துவத்தில் நீலகண்ட தீட்சிதர் ஈடுபாடு கொண்டிருந்தார். ஒரு சமயம் திருமலை நாயக்க மன்னரின் மனைவி சிலையை நீலகண்ட தீட்சிதரின் நேரடி பார்வையில் சிற்பி ஒருவர் செதுக்கினார். அப்பொழுது ராணியின் வலது தொடையில் ஒரு லேசான சில்லுக்கல் சிதறி விழுந்தது. சிலையில் குறை ஏற்பட்டதால் சிற்பி அதை சரி செய்ய முயன்றார். ஆனால் அதே இடத்தில் மீண்டும் சில்லு சிதறி விழுந்தது. அதையடுத்து தெய்வீக கலையில் கைதேர்ந்த தீட்சிதரிடம் சிற்பி இதை பற்றி கேட்டார். நீலகண்ட தீட்சிதரும் ஞானக்கண் கொண்டு பார்த்தபொழுது ராணியின் வலது தொடையில் மச்சம் இருப்பது தெரிய வந்ததால் அது அப்படியே இருக்கட்டும் என்று கட்டளையிட்டார். நடந்த நிகழ்ச்சிகளை அறிந்த திருமலை நாயக்க மன்னரும் தீட்சிதர் மீது சந்தேகம் ஏற்பட்டதால் நீலகண்ட தீட்சிதரை கைது செய்யும்படி உத்தரவிட்டார். மன்னரின் உத்தரவின் பேரில் தீட்சிதரின் வீட்டுக்கு வந்த காவலர்கள் நடந்ததை தெரிவித்து கைது செய்ய வந்திருப்பதாக கூறினர். அப்பொழுது நீலகண்ட தீட்சிதர் மீனாட்சி அம்மைக்கு கற்பூர ஆரத்தி செய்து கொண்டிருந்தார். தன் மீது மதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்த மன்னர் வீணாக தன் மீது சந்தேகம் கொண்டதை எண்ணி வருந்தி கற்பூர ஜோதியை தம் கண்ணில் வைத்து கண்களை பொசுக்கிக் கொண்டார். மன்னருக்கு இது குறித்த செய்தி தெரிய வந்ததும் தவறை உணர்ந்து தீட்சிதரின் இல்லத்துக்கு ஓடி வந்து தவறுக்கு வருத்தம் தெரிவித்தார். இதையடுத்து ஞானமே வடிவான தீட்சிதர் மீனாட்சி அம்மை மீது ஆனந்த சாகஸ்தவம் என்னும் 108 ஸ்லோகங்களை பாடினார். உடனடியாக அன்னை மீனாட்சி நீலகண்ட தீட்சிதருக்கு தனது அருளினால் மீண்டும் கண் பார்வை கிடைக்கச் செய்தார். அதன் பின்னர் திருமலை நாயக்க மன்னரும் திருநெல்வேலி அருகில் உள்ள பாலாமடை என்ற இடத்தை நீலகண்ட தீட்சிதருக்கு தானமாக அளித்தார். அங்கேயே ஒரு சிவன் கோயில் அமைத்த நீலகண்ட தீட்சிதர் அன்னை மீனாட்சியையும் சிவபெருமானையும் தனது இறுதி காலம் வரை வழிபட்டு அங்கேயே சமாதியடைந்தார்.
நீலகண்ட தீட்சிதர் மீது திருமலை நாயக்கர் மன்னர் எதற்காக சந்தேகம் அடைந்தார்ன்றதை இந்த பதிவில் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. அடுத்தபடியாக மதுரை மீனாட்சி அம்மனின் அதிசயங்களை பற்றி பார்க்க போகிறோம். சிவபெருமானின் சக்தியான அன்னை உமாதேவி மதுரை பாண்டிய மன்னனுக்கு மகளாக பிறந்து இந்த பூமியையே ஆட்சி செய்து சிறப்படைந்தவள் என்பது குறிப்பிடத்தக்கது. அத்தகைய மதுரை அரசி மீனாட்சியின் அருமை பெருமைகளை கூறுவது என்றால் இந்த யுகம் காணாது. அந்த அளவிற்கு மகத்துவம் உடைய மதுரை மீனாட்சி அம்மனின் ஒரு சில அதிசயங்களை பார்க்கலாம். நாடு முழுவதும் கோவில்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டு கோவில்களுக்கு எந்த கோவிலும் ஈடாகாது. அந்த வகையில் மதுரையில் வீற்றிருக்கும் மீனாட்சி அம்மன் கோயிலே ஒரு உலக அதிசயமாகும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மட்டும் இல்லாமல் கோவிலை சுற்றியுள்ள தெருக்கள் அனைத்தும் சதுர வடிவில் சமமாகவே அமைந்திருப்பதும் சிறப்பு. மீனாட்சி அம்மன் கோவிலை வானில் சுற்றுகிற எந்த ஒரு சேட்டலைட்டும் முழுதாக படம் பிடிக்காது. ஏனெனில் கோவில் சதுரமாக இருக்கிறதுனால ஏதாவது ரெண்டு பக்கம் மட்டுமே தெரியும். அதனால் கடந்த 40 ஆண்டுகளுக்கு முன்பு ஜெர்மனியைச் சேர்ந்த கெப்லர் என்ற விஞ்ஞானி சதுர வடிவில் ஒரு சிறிய சேட்டலைட்டை செய்து விண்வெளிக்கு அனுப்பினார். அதில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களை பார்த்து உலக விஞ்ஞானிகளே அதிசயத்தில் வியந்தாங்க. ஏன்னா சதுரமாக இருக்கும் இந்த கோவில் அந்த படத்தில் வட்ட வடிவில் இருந்தது. இதையடுத்து கெப்லர் நேரடியாக மதுரைக்கு வந்து மீனாட்சி அம்மன் கோவிலில் சுமார் 2 மாதங்களுக்கும் மேலாக ஆய்வு செய்தார். சதுர வடிவான கோவில் வட்ட வடிவமாக தெரிவதற்கு மொட்டை கோபுரம் தான் காரணம் என தெரிய வந்தது. சேட்டலைட் சிக்னல்களை கிரகிக்கும் மற்ற கோபுரங்கள் அதை மொட்டை கோபுரத்திற்கு அனுப்பி வைக்கிறது. மொட்டை கோபுரமோ அந்த சிக்னல்களை கிரகித்து அவற்றை குழம்ப செய்து வேறு ஒரு புதிய சிக்னலை சேட்டலைட்டிற்கு அனுப்புவதை அப்போதுதான் தெரிய வந்தது. அவ்வாறெனில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே பாண்டிய மன்னர்கள் இந்த விஞ்ஞான அறிவியலை எப்படி பெற்றிருந்தனர் என்றும் வியந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் மொட்டை கோபுரத்தின் மீது எந்த ரேடாரும் வேலை செய்யாது என்பதையும் கண்டு வியந்து வியப்பின் உச்சிக்கே சென்றார்கள். அதேபோல் பொற்றாமரை குளத்தின் அருகில் மட்டும் அமாவாசை பௌர்ணமி தினங்கள் இரண்டிலும் இரவில் ஒரே அளவுள்ள வெளிச்சம் இருப்பது எப்படி என்று இன்று வரை தெரியவில்லை. மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கும் சித்தர் சந்நிதி, முக்குருணி விநாயகர் சந்நிதிகள் விண்வெளி வீரர்கள் அமரும் அறையின் வடிவில் இருப்பதை கண்டார். மேலும் 63 நாயன்மார்கள் அமைந்திருக்கும் பிரகாரம் விண்வெளி ஆய்வுக்கூடங்கள் வடிவில் கட்டப்பட்டிருப்பதை பார்த்து வியந்தார்கள். விஞ்ஞான உலகையே புரட்டி போடும் அளவிற்கு பாண்டியர்கள் அறிவுத்திறனில் மேம்பட்டிருந்ததால் சூரியனுக்கே ஏவுகணையை அனுப்பியிருக்கிறார்களோ இருப்பார்களோ என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இவ்வாறாக அதிசயங்களுக்கு மேல் அதிசயங்களாக இருக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் நமது தமிழகத்தில் இருப்பது நமக்கெல்லாம் பெருமையான விஷயமாகும். விஞ்ஞான வளர்ச்சி என்பதே இல்லாத காலத்தில் எப்படி மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பல விண்வெளி ரகசியங்களை கொண்டுள்ளது அப்படின்றத இந்த பதிவு மூலயமா தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நன்றி.